இந்த வீடியோவில் இன்றைக்கி நம்ம kanagambara thuvayal அப்படின்னு சொல்லக்கூடிய kadhamba thuvayal எப்படி செய்கிறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இந்த thuvayal வந்து ரொம்ப சுவையாக இருக்கும், அட்டகாசமாக இருக்கும். இட்லி தோசை அப்படின்னு எல்லாத்துக்குமே சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். ஒரு நல்ல உப்பு, புளிப்பு, காரம், அதே மாதிரி ஒரு க்ரீமியான டேஸ்ட் கொடுக்கக்கூடிய இந்த துவையலுக்கு தேவையான பொருட்கள் வந்து நம்ம கிச்சனில் சகஜமாக வச்சுருக்கக்கூடிய பொருட்கள் தான். இதை வச்சு இந்த துவையலை பக்குவமாக எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த நிறம் வந்து அப்படியே நல்ல கனகாம்பர கலரில் இருக்கிறதுனால இதை kanagambara thuvayal அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வதக்கி அரைக்கிறதுனால இது kadhamba thuvayal அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த துவையலுக்கு நான் இன்றைக்கி வெந்தய இட்லி காம்பினேஷனாக பண்ணியிருக்கேன். இந்த வெந்தய இட்லியும் ரொம்ப நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும். இதுக்கு காம்பினேஷன் அற்புதமாக இருக்கும். இந்த இட்லியுமே ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். முதல்ல நம்ம கதம்ப துவையலுக்கான டீட்டெயில் ரெசிபி எப்படிங்கிறத பார்த்துடலாம். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துருங்க. டீட்டெயிலான ரெசிபியை பார்த்துடலாம். இந்த thuvayal தயாரிக்கிறதுக்கு பேனை சூடு பண்ணிவிட்டு 2லேருந்து 3 டீஸ்பூன் அளவுக்கும் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா இதனுடைய தாளிதம் செய்ய போகிறோம். தாளிக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா கடுகு 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. தாளிதம் கொஞ்சம் தாராளமாக சேர்த்திங்கன்னா thuvayal சுவை ரொம்ப நல்லாயிருக்கும். 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 அல்லது 1.5 டீஸ்பூன் அளவுக்கும் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். 2 டீஸ்பூன் அளவுக்கும் உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. உளுந்தம்பருப்பு எப்பயுமே கொஞ்சம் அதிகமாக சேர்த்தோன்னா இந்த thuvayal ரொம்ப நல்லாயிருக்கும். இது சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுருங்க. அந்த கடுகு சடச்சட நல்லா பொரிஞ்சு வரட்டும், இல்லைன்னா லைட்டாக கசப்படிக்கும். கடுகு நல்லா பொரிஞ்சு வரும்போது பெருங்காயம் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கும் பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. தாளிக்கும் போது நீங்கள் எப்பயுமே வரமிளகா சேர்க்காதீங்க. கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு இது மட்டும் நல்லா சேர்த்து பொரிஞ்சு வரும்போது பெருங்காயம் சேர்த்து விட்டுருங்க. சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுக்கும் சின்ன வெங்காயம், ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் இதை வச்சுக்கோங்க. ரெண்டுமே பாதி பாதி சேர்க்கும்போது சுவை நல்லாயிருக்கும். ஒரு கைப்பிடி அளவுக்கும் சின்ன வெங்காயம் தோல் உரித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது கட் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. பெருசு பெருசாக இருந்தால் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா அப்படியே முழுசாக சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் தோல் உரிச்சிட்டு அதை மட்டும் ரேண்டமாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு அந்த சின்ன வெங்காயத்தோடு சேர்த்து வதக்கிக்கலாம். சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டும் சேர்த்து செய்யும்போது இந்த துவையலினுடைய சுவை ரொம்ப நல்லாயிருக்கும். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லை அப்படின்னா பெரிய வெங்காயம் மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ நான் 2 வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடணும். வதங்கினாதான் அந்த நிறமும் சுவையும் நமக்கு அட்டகாசமாக இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கி அதை ஒரு மாதிரி டிரான்ஸ்லூசன்ட் கலர் வருதில்ல, அந்த டைமில் 3 பல் பூண்டு அதையும் தோல் உரிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கும் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை நிறைய சேர்த்தோன்னா நிறம் மாறிடும். அதனால் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு சின்ன கைப்பிடி அளவுக்கும் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க.
கருவேப்பிலை வெங்காயம் நல்லா வதங்கி வர்ற ஸ்டேஜில் தான் காரத்துக்கு தேவையான வரமிளகாய் சேர்க்க போகிறோம். தாளிக்கும் போது மிளகாய் சேர்த்தோன்னா அது ரொம்ப ஒரு மாதிரி நிறம் மாறிடும், ஒரு மாதிரி டார்க் ஆகிடும் மிளகாய். இந்த வெங்காயத்தோடு சேர்த்து வதக்கும் போது அது நல்லா வெந்துடும், சுவை ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ஸ்டேஜில் வரமிளகாய் சேர்த்து பாருங்கள், துவையலினுடைய சுவை கொஞ்சம் வித்தியாசமாகவே இருக்கும். இது நல்லா வதக்கிட்டு ஒரு பெரிய சைஸ் தக்காளி எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த தக்காளியும் சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா சிவப்பாக இருந்ததுன்னா thuvayal நல்லா கலரை நல்லா பார்க்குறதுக்கே அட்ராக்டிவாக இருக்கும். ஒரு பெரிய சைஸு சிவப்பு தக்காளி எடுத்துகிட்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இந்த இடத்துல எப்பயுமே நான் சொல்கிறது போல் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டிங்கன்னா தக்காளி நல்லா ஈஸியாக வதங்கிடும். ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளியும் சேர்த்துக்கோங்க. தக்காளி புளிப்பாக இருந்ததுன்னா புளியை கம்மி பண்ணிக்கோங்க. வரமிளகா, தக்காளி, உப்பு, புளி எல்லாத்தையும் சேர்த்து ஒரு 3 நிமிஷம் வரைக்கும் மிதமான தீயில நல்லா வதக்கிடுங்க. இது நல்லா வதங்கணும். எவ்வளோக்கு எவ்வளோ வதக்கி எடுக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளவு துவையலினுடைய சுவை அட்டகாசமாக இருக்கும். இதில் நல்லா வெந்துடணும். இதில் 3 பல்லு பூண்டு சேர்த்துருக்கேன் இல்லையா, அது வந்து கம்ப்ளீட்லி ஆப்ஷனல். பூண்டு வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். பூண்டு சேர்க்கும் போது என்னுடைய மனம் இன்னுமே நல்லாயிருக்கும். சிலர் இது நல்லா வதக்கி ஆற வச்சுட்டு அரைக்கும் போது பச்சையாக 3 பல்லு பூண்டு சேர்த்துக்குவாங்க. அப்படி சேர்த்திங்கனாலும் அதனுடைய மனமும் சுவையும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். உங்களுக்கு எந்த விதம் பிடிக்குதோ அந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு, ஆற விட்டுக்கிறேன். ஆறினதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இது வெங்காயம், தக்காளி இதெல்லாம் நல்லா வதங்கிடணும். வதங்கினாதான் இந்த துவையலினுடைய நிறமும் சுவையும் உங்களுக்கு நம்ம எதிர்பார்த்த மாதிரி அட்டகாசமாக கிடைக்கும். இது நான் இப்போ நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இந்த thuvayal பார்த்திங்கன்னா இட்லி, தோசை மட்டும் இல்லாமல் மசால்ச்சியும் வெள்ளை பணியாரம் அப்படின்னு எல்லாத்துக்குமே நல்ல சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். இந்த thuvayal நிறம் பாருங்கள், நல்லா கனகாம்பர கலரில் இருக்குது. அதனால தான் இது kanagambara thuvayal அப்படின்னு சொல்கிறது உண்டு. இந்த துவையலை நான் இப்போது வெந்தய இட்லியோட காம்பினேஷனாக மேட்ச் பண்ணியிருக்கேன். சூப்பரான இந்த kanagambara thuvayal வெந்தய இட்லி கூட ரொம்பவே சுவையாக இருக்குது. இந்த இட்லி எப்படி செய்கிறது அப்படிங்கிற டீட்டெயில் வீடியோ நான் இன்னொரு வீடியோவாக உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த இட்லி நல்லா சாஃப்டாக பஞ்சு பஞ்சாக இருக்கும். நிறம் மட்டும் கொஞ்சம் மங்கலாக இருக்கும். உளுந்து சேர்க்குறதுக்கு பதிலாக வெந்தயம் சேர்க்குறோம் இல்லையா, அதனால் ரொம்பவே சுவை நல்லாயிருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த ரெண்டுக்கும் உள்ள காம்பினேஷன் அற்புதமாக இருக்குது. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சுவையை ரசிக்கலாம் வாங்க. Thanks for வாட்சிங்.